வணக்கம். இந்த வீடியோவில் நாம் பழ நெடுமாறன் ஐயா, ராதாகிருஷ்ணன், வைகோ, கொளத்தூர்மணி ஆகியவர் வரிசையில் போராட்டத்தின் ஆரம்ப காலத்திலே, அதாவது தலைவரையோ புலிகளையோ ஈழத்திலே பலருக்கு தெரியாத காலத்திலேயே வேதாரண்யம் கடற்கரையில் தலைவருக்கு உதவிய ஒரு தேசிய உணர்வாளராக இருந்த சீதாராமன் அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் உள்ள தகவல்கள் பெரும்பாலும் 2019ஆம் ஆண்டு அமரர் சீதாராம் அவர்களது இறப்புக்கு பின் புலிகளின் ஆரம்ப கால உறுப்பினரான ச. முத்து அவர்கள் எழுதிய கட்டுரையிலிருந்தும் வேறு சில கட்டுரையிலிருந்தும் எடுக்கப்பட்டது. யார் இந்த சீதாராம் அண்ணா? தலைவரையோ புலிகளையோ ஈழத்திலே பெரும்பாலானவர்களுக்கு தெரியாத காலத்திலே இவர் எப்படி வேதாரண்யத்தில் தலைவருக்கு உதவினார் உட்பட பல விஷயங்களை இந்த வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம கட்சி இருப்பாருங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஈழ ஆயுத போராட்டத்தின் வளர்ச்சியில் தமிழ்நாட்டின் வேதாரண்யத்தின் பங்கு கணிசமானது. போராட்டம் மக்கள் மத்தியில் ஆதரவு பெறுவதற்கு முன்பு, அதாவது 70களில் போராளிகள் பலர் ஈழத்தில் போலீஸ் வேட்டையிலிருந்து தப்பிக்க வல்வெட்டித்துறை கடற்கரையில் ஏறி வேதாரண்யம் கடற்கரையில் வந்து தரையிறங்கிதான் மதுரை, மெட்ராஸ் போன்ற இடங்களுக்கு செல்வார்கள். அவ்வாறுதான் வெறும் 19 வயது நிரம்பிய இளைஞனாக தலைவரும் பலமுறை வேதாரண்யம் கடற்கரையில் தரை இறங்குவது மட்டுமல்லாமல் அதே பகுதியில் நிறைய நாட்கள் தங்கியும் இருக்கிறார். அப்பொழுது தலைவருக்கு உதவிய உள்ளூர் மக்களில் இருவர் முக்கியமானவர்கள். ஒருவர் சண்முகம் அவர்களும் இன்னொருத்தர் சீதாராம் அவர்களும். வேதாரண்யம் நோக்கிய முதல் பயணம். கருப்பு ஜூலை முடிந்த சில வாரங்களுக்கு பின் ஒரு முக்கியமான பணிக்காக தலைவர் அவர்கள் ஆரம்பகால உறுப்பினர்களான ரகு அவர்களையும் முத்து அவர்களையும் தமிழகத்துக்கு அனுப்பி வைக்கிறார். கருப்பு ஜூலைக்கு பின் இயக்கம் சார்பாக முதன் முதலாக தமிழகம் செல்பவர்கள் இவர்கள்தான். எனவே முந்தைய பயணங்கள் போல இல்லாமல் யார் யாரை சந்திக்க வேண்டும் என்று பல தகவல்களையும் சொல்லி அனுப்புகிறார். குறிப்பாக இயக்கம் அச்சடித்த சில பிரசுரங்களையும் பாலித்தீன் பையில் ரொக்கம் 200 ரூபாயும் இறுக்கமாக கட்டி அதனுடன் சேர்த்து ஷாட்கன் ஒன்றையும், அதாவது அதற்கு மின்னி போட வேண்டும் என்று பேபி அவர்களிடம் கொடுத்து சரிபார்க்க சொல்லி இதனை திரும்பிக் கொண்டு வர வேண்டும் என்று கூறி அந்த டபுள் பேரல் ஷாட்கனையும் இவர்களிடம் கொடுத்து அனுப்புகிறார். அந்த காலகட்டத்தில் புலியிடம் சொந்த படகுகள் இல்லாததால் 2 படகு ஓட்டுபவர்களிடம் பேசி தலைவர் இவர்களை படகில் அனுப்பி வைக்கிறார். கடல் பயணத்தை முடித்த இவர்கள் வேதாரண்யம் கரையில் ஊரடங்கி இந்திய கடற்படை ரோந்தெல்லாம் முடிந்த பின் இரவு சுமார் 11 மணிக்கு வேதாரண்யம் கொடியக்கரை காட்டுப்பகுதியில் தரையிறக்கப்பட்டனர். அந்த காட்டுக்கு உள்ளாகவே ஷாட்கன்னோடு 2 மணி நேரம் நடந்த பின் இரவு சுமார் 2 மணி அளவில் ஒரு வீட்டின் கதவை தட்டுகிறார் ரகு அவர்கள். இதனால் நாய்கள் பலமாக குரைக்க ஆரம்பிக்கிறது. அதேவேளை கதவு திறக்கப்பட்ட போது தேசிய உணர்வாளரான சண்முகம் அவர்கள் நிற்கிறார். அவருக்கு அருகில் அவரது நெருங்கிய உறவினரான முறுக்கிய மீசையுடன் சீதாராம் அவர்களும் நிற்கிறார். இவர்கள் பசியோடு இருப்பார்கள் என்பதற்காக அந்த வீட்டு பெண்கள் இவர்களுக்காக சமைக்க ஆரம்பிக்கிறார்கள். இதேவேளை சீதாராம் அவர்களது முகம் இவர்களிடம் ஏதோ கேட்க துடித்து கண்கள் அழுவதற்கு தயாராக நின்றது. அப்பொழுது இவர்கள் லெப்டினன்ட் சீலன், ஆனந்த், செல்லக்கிளி ஆகியோருக்காக இயக்கம் ஈழத்தில் அச்சடித்த பிரசுரங்களை அவரிடம் காட்டிய போது அந்த இரவில் வெடித்து அழ ஆரம்பித்து விட்டார். அவருடன் சேர்ந்து அந்த வீட்டு பெண்களும் அழ ஆரம்பித்து விடுகின்றனர். ஏனெனில் அந்த வீட்டில் இருந்த அனைவருக்கும் லெப்டினன்ட் சீலன் அவர்களையும் லெப்டினன்ட் செல்லக்கிளியம்மான் அவர்களையும் நன்கு தெரியும். குறிப்பாக சில மாதங்களுக்கு முன்பு சாவகச்சேரி போலீஸ் நிலையம் மீதான தாக்குதலின் போது காயமடைந்திருந்த சார்ல்ஸ் ஆண்டனி அவர்கள் அப்பொழுது தமிழகத்தில் சிகிச்சை பெற்ற பின் தலைவரோடு வந்து சீதாராம் அவர்களோடு தான் நின்றிருக்கிறார். அதே போல லெப்டினன்ட் செல்லக்கிளியம்மான் அவர்களை மிக நீண்ட காலமாகவே சீதாராம் அவர்களுக்கு தெரியும். அதே போல ஈழத்தில் முதன் முதலாக தலைவரை போலீசார் தேட ஆரம்பித்த போது தமிழகம் வந்த அவர் வேதாரண்யம் கருப்பம்புலம் பகுதியில் சீதாராம் அவர்களை அடிக்கடி சந்தித்து பேசியிருக்கிறார். அதிகாலை விடிந்தபோது வேதாரண்யம் பஸ் ஸ்டாண்டில் இவர்களை திருத்துறைப்பூண்டி பஸ்ஸில் ஏற்றிவிட்டு கையசைத்து வழி அனுப்புகிறார் சீதாராம் அவர்கள். அதன்பின் சில மாதங்களுக்குள்ளே இந்திய அரசு தமிழ் அமைப்புகளுக்கு பயிற்சி ஆரம்பித்த போது பெரும் தொகையான இளைஞர்கள் பயிற்சிக்காக சீதாராம் அவர்களது ஊரான கொடியக்கரையில் தரையிறங்கிய போது தலைவருக்கு உதவிய அதே உற்சாகத்துடன் ஓட்டிகளுடன் உதவியபடியே திரிந்தார். கருப்பு ஜூலைக்கு பின் இந்திய அரசு தமிழ் ஆயுத அமைப்புகளுக்கு உதவ ஆரம்பித்த போது பயிற்சிக்காக நிறைய இளைஞர்கள் அதே வேதாரண்யம் கரையில் தரையிறக்கப்பட்டார்கள். அங்கிருந்து இயக்கம் அவர்களை பிரித்து பகுதி பகுதியாக சென்னை, மதுரை, சேலம், திண்டுக்கல் என்று அனுப்புவது வரை எல்லாமே ரகசியமாகவும் தனித்துவமாகவும் இருக்க வேண்டும் என்று எண்ணிய புலிகள் அதற்கு அமைவாக வேதாரண்யத்தில் பலமான கடல் முகாம் ஒன்றை அமைக்க முடிவு செய்கின்றனர். வேதாரண்யத்தில் பிரசித்தி பெற்ற வேதபுரீஸ்வரர் கோயிலுக்கு பின்னால் உள்ள நால்கால் மண்டபத்துக்கு அருகில் அந்த கடல் முகாம் அமைக்க புலிகளுக்கு சீதாராம் அவர்கள் பெரும் உதவியாக இருக்கிறார். வீட்டை விட்டு வெளியேறி வெறும் 19 வயதில் பல நாட்கள் சாப்பாடு இல்லாமல் பல நாட்கள் தொடர்ந்து குதிரைக்கு போடும் கொள்ளு வேக வைத்து சாப்பிட்டு கண்கள் மங்க அதே நேரம் நெஞ்சம் முழுக்க உறுதியுடன் திரிந்த வேதாரண்யம் கொடியக்கரை கருப்பம்புலம் பகுதியில் தலைவருக்கு பக்கபலமாக நின்றிருந்தவர்களில் சீதாராம் அவர்களும் ஒருவராவார். போராட்டத்திற்காக முதல் தான் இயங்கிய G3 ரைஃபிளோடு தலைவர் ஈழத்திற்கு புறப்படும் போது இதே கொடியக்கரையில் தான் படகுக்காக காத்திருந்தார். அதற்கு முன்னரும் அதற்கு பின்னரும் காயமடையும் போராளிகளை காவி செல்லும் படகுகளுக்கு ஒரு கலங்கரை விளக்காக கொடியக்கரையும் சண்முகம் அவர்களும் சீதாராம் அவர்களும் விளங்கினார்கள். பிற்காலத்தில் இந்த முகாமுக்கு பொறுப்பாளராக பிரிகேடர் பொட்டம்மான் அவர்களும் பதவி வகித்தார் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. 70களில் மற்றும் 80களின் ஆரம்பத்தில் தலைவரும் பேபி சுப்பிரமணியம் உட்பட ஆரம்பகால உறுப்பினர்கள் இந்தியா வரும்போதெல்லாம் சாப்பாடு வாங்க பணம் இல்லாமல் வேதாரண்யத்தில் கோவிலில் வழங்கப்படும் பிரசாதத்தை சாப்பிட்டு பசியை ஆற்றுவார்கள் என்பது பலருக்கு தெரிந்திருக்கும். ஆனால் வேதாரண்யத்தில் இருந்த இந்த முகாம் பிற்காலத்தில் பெரும் வளர்ச்சி கண்டது. ஏனெனில் போராளிகள் மட்டுமல்ல, ஆயுதங்களையும் புலிகள் சேர்த்து வைக்கும் ஒரு கிடங்காகவும் வேதாரண்யம் முகாமை புலிகள் பயன்படுத்தி வந்தனர். அதாவது ஆயுதங்களையும் போராளிகளையும் ஈழத்திற்கு கொண்டு செல்லுதல், ஈழத்திலிருந்து இந்தியாவுக்கு கொண்டு வருதல் என இந்த முகாம் 80களில் பரபரப்பாகவே இருக்கும். அதாவது வெளிநாடு மட்டுமல்ல, இந்தியாவின் பல பகுதியிலிருந்தும் இராணுவ தளவாடங்களை வரவழைத்து பின்பு சிறுக சிறுக இந்திய இலங்கை கடற்படைகளின் நடமாட்டங்களை கண்காணித்து ஈழத்திற்கு புலிகள் அனுப்பி வைப்பார்கள். இதே போல வேதாரண்யம் பகுதியில் தமிழ்நாட்டு உள்ளூர் போலீசாரின் தொலைத்தொடர்பு உரையாடல்களை ஒட்டு கேட்கவும் சக்தி வாய்ந்த தொலைத்தொடர்பு கருவிகளையும் அங்கு புலிகள் பயன்படுத்தி வந்தனர். இதனால் போலீசார், கடற்படை என எல்லோருடைய நடமாட்டத்தையும் துல்லியமாக கணக்கிட்ட பின்புதான் புலிகளின் படகுகள் கடலில் இறக்கிவிடப்படுமாம். பிரிகேடியர் பொட்டம்மான் அவர்கள் இந்த வேதாரண்யம் முகாம் பகுதியில் இருந்தபோதுதான் புளோட் அமைப்புக்கும் அவருக்கும் இடையே ஏதோ வாக்குவாதம் ஏற்பட்டு பின்பு புளோட் அமைப்பு அவரை கடத்தி விடுகிறது. அதாவது புளோட் அமைப்பின் இராணுவ பொறுப்பாளர் ஜோதிசரன் அவர்கள் பொட்டம்மான் அவர்களை வேதாரண்யத்திலிருந்து கடத்தி விடுகிறார். அதே போல தலைவரால் கிழக்கிற்கு அனுப்பப்பட்ட பொட்டம்மான் அவர்கள் அங்கு பிரச்சனை சிக்கிக் கொண்ட போது தலைவர் அவரை மீண்டும் வேதாரண்யத்திற்கு தான் அனுப்பி வைக்கிறார். 1991ஆம் ஆண்டு வரை இயங்கிய இந்த முகாம் முதன் முதலாக இந்திய போலீஸ் ரேடரில் 1990ஆம் ஆண்டு EPRLF தலைவர் பத்மநாபா அவர்களது படுகொலையின் பின் வந்தாலும் அப்பொழுதும் தமிழக போலீசார் இந்த வேதாரண்யம் முகாம் மீது பெரிய ஆக்ஷன் எதுவும் எடுக்கவில்லை. அதாவது EPRLF தலைவர் பத்மநாபா உட்பட 13 EPRLF உறுப்பினர்களை படுகொலை செய்த குழு வேதாரண்யம் ஊடாக தான் ஈழத்திற்கு தப்பி சென்றது என்பது போலீசாருக்கு தெரிந்திருந்தாலும் இதனை அவர்கள் பெருசாக ஃபாலோ செய்யவில்லை. ஆனால் அதற்கு அடுத்த ஆண்டு 1991ஆம் ஆண்டு முன்னாள் இந்திய பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களது படுகொலைக்கு பின் புலிகளை தேட ஆரம்பித்த சிபிஐ வேதாரண்யம் முகாமை ரெய்ட் செய்கிறது. ஆனால் இதனை ஏற்கனவே எதிர்பார்த்திருந்த புலிகள் தமிழகத்தில் இருந்த மற்ற இடங்கள் போலவே வேதாரண்யம் முகாமையும் காலி செய்து ஈழம் திரும்பியிருந்தனர். இதனால் அங்கு புலிகள் மண்ணில் புதைத்து வைத்திருந்த டன் கணக்கான வெடிபொருள் மட்டுமே சிபிஐயிடம் சிக்கியது. இறுதி யுத்தம் முடிந்த பின்பும் சீதாராம் அவர்களோடு முத்து அவர்கள் தொலைபேசியில் பேசிக் கொண்டிருந்தாராம். அப்பொழுது எல்லா கதையும் ஒரு புள்ளியில் வந்து நிற்குமாம். முத்து எப்போ அந்த பிள்ளையை திரும்ப பார்ப்பேன் என்று இருக்கிறது என்று அவர் கூறுவாராம். தலைவருடைய குரலை மீண்டும் கேட்க வேண்டும் போல கிடக்கு என்று சொல்லும்போது அவரது குரல் கம்முமாம். 2019ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் இவர் இயற்கை எழுதுகிறார். இவ்வாறான ஏராளமான தமிழக மக்கள் போராட்டத்திற்கு உதவியிருக்கிறார்கள். அவர்களை பற்றி செய்திகள் அவ்வளவாக வெளியில் வருவதில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.